இவ்வளோ கோழியை ஒரே இடத்துல நீங்கள் பார்த்துருக்கீங்களா? நானே இப்போ தாங்க பார்க்குறேன்.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சென்னையில் நான் ஒரு ஃபார்ம் விசிட்டுக்கு போயிருந்தேன். அங்கே 3000 அசில் கிராஸ் கோழிங்களை ஒரே நேரத்தில் எடுத்து ஒருத்தர் வளர்த்துட்டு இருந்தாங்க. அதில் பெரும்பாலான கோழிகளுக்கு பயங்கரமாக சளி பிடிச்சிருந்தது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ராப்பராக வந்து அவங்க தண்ணி வைக்கல. முதல்ல ஒரு பிகினராக இருக்கீங்க அப்படின்னா இந்த அளவு கோழிகளை நீங்கள் எடுக்கவே கூடாது. முதல்ல ஒரு 100 இல்லை 200 கோழிகளை எடுத்து வளர்த்து அதுக்கு அந்த அனுபவத்தை வச்சு தான் நீங்கள் இந்த மாதிரி பெரிய லெவல் போகணும். அதுலேயுமே 3000 கோழிகள்ன்றதை நான் யாருக்குமே சஜஸ்ட் பண்ண மாட்டேன். சரி, எடுத்துட்டாங்க, இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ எப்படி அந்த சளியை வந்து குணப்படுத்தி அந்த கோழிகளை வந்து நம்ம வளர்க்குறது அப்படிங்கிறத பற்றி தான் ஃபோக்கஸ் பண்ணோம். அதுக்காக 2 நாள் அவங்க கூட இருந்து நிறைய ஏற்பாடுகள் நான் பண்ணி கொடுத்தேன். இந்த மாதிரி நிறைய கோழிகள் இருக்கிற இடத்துல கோழிகளுக்கு நோய்கள் பரவ ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா முதல்ல நம்ம செய்ய வேண்டிய விஷயம் குவாரண்டைன். அதாவது எந்த கோழிகள்லாம் நோய் வந்திருக்கோ அந்த கோழிகளை முதல்ல நம்ம தனியாக எடுத்துடணும்.
அதை தான் நானும் பண்ணேன். இந்த கோழிகளை எல்லாம் எப்படி காப்பாற்றணும் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி அசில் கிராஸ் கோழிங்க வளர்த்த அனுபவம் இருந்துச்சுன்னா அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.